வணக்கம். என் தந்தை எனது தந்தை எது சரி? இந்த இரண்டையுமே பேச்சு வழக்குலையும் எழுத்து வழக்குலையும் எல்லாருமே பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. என் தந்தையும் பயன்படுத்துகிறாங்க, எனது தந்தையும் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இலக்கண ரீதியாக மரபு ரீதியாக எது சரியான பயன்பாடு, எதை பயன்படுத்தினா சரியாக அமையும், எந்த இடத்துல எதை பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். என் எனது இந்த இரண்டு சொற்களில் எது சரி, எது சரியான பயன்பாடு அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னாக்கா எனது அப்படின்ற இந்த சொல்லை பற்றி நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். எனது அப்படின்ற இந்த சொல்லை நாம் பிரித்து பார்க்குறோம். என் கூட்டல் அது அப்படின்ட்டு பிரியும். இதில் அது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு சொல். ஏன் அப்படின்னா அது அப்படின்றது எங்கே பயன்படுத்தணும், எதை குறிக்கும் அப்படின்னா அஃறிணை பொருளை மட்டும் தான் குறிக்கணும். அஃறிணை பொருள் வரக்கூடிய இடத்துல மட்டும் தான் நம்ம அதை பயன்படுத்துகிறோம். உதாரணம் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு நாய், அது என்னுடைய மாடு, அது என்னுடைய வீடு அப்படின்னு நம்ம பயன்படுத்துவோம். அப்போ அது என்பது அஃறிணையை பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கு. அப்போ அது அப்படின்றது சேர்ந்து வரக்கூடிய எனது அப்படின்ற ஒரு சொல் இருக்கு இல்லையா? என் கூட்டல் அதுதான் எனது. அப்போ அந்த எனது அப்படின்றதுல அஃறிணையும் சேர்ந்து வரக்கூடியதாக இருக்கு. அப்ப அஃறிணையை மட்டும்தான் நாம அந்த எனது கூட பயன்படுத்துறோம். அப்ப எனது நாய், எனது மாடு அப்படின்ட்டு தான் நம்ம பயன்படுத்துறோம். அதை விரிவா பிரிச்சு பார்த்தோம்னா எப்படி வரும்? எனது நாயின்னு சொல்லும்பொழுது என் கூட்டல் அது கூட்டல் நாய் அப்படின்ட்டு வரும். அப்ப எனது நாய் அப்படின்ட்டு இந்த இடத்துல நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு சிலர் பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் நல்லா அழகா இருக்கு, சிறப்பா இருக்கு அப்படின்றதால எனது தந்தை, எனது தாயார் அப்படின்ட்டு பயன்படுத்துறாங்க. அது ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம். எனது தாயார் அப்படின்னு சொல்லும்பொழுது என் கூட்டல் அது கூட்டல் தாயார் அப்படின்ட்டு வரும். அப்ப தாயார் அப்படின்ற அந்த உயர்திணை பொருளை அஃறிணையில வரக்கூடிய அஃறிணையை சுட்டி காட்டக்கூடிய அது என்கின்ற சொல்லால குறிப்பிட்டு சொல்றாங்க. முற்றிலும் தவறான ஒரு விஷயம். அப்ப எனது தாயார் என்பது தவறு. என் தாயார், என் தந்தையார், என் மாமா, என் அண்ணன், என் தம்பி இப்படிதான் நம்ம சொல்லணும். அஃறிணை பொருளை நம்ம வந்து சுட்டி காட்டும் பொழுதுதான், அஃறிணை பொருள்களை பற்றி நம்ம பேசும் பொழுதுதான் எனது நாய், எனது மாடு, எனது வீடு அப்படின்ற வகையில நாம பயன்படுத்துறோம். அப்ப என் தந்தை, எனது தந்தை அப்படின்னு பார்க்கும்பொழுது எது சரி அப்படின்னு நம்ம வந்து விரிவாக யோசிச்சு பார்க்கும்பொழுது என் தந்தை என்பதுதான் சரியான ஒரு பயன்பாடு. எனது தந்தை என்பது தவறான அபத்தமான ஒரு விஷயமாகவும் இருக்கு. அதனால என் தந்தை, என் தாய் அப்படின்ட்டே நாம் இனிமேட்டு பயன்படுத்துவோம். நன்றி.